ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க வயலை எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, கண்ணு கெட்டின தூரம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது யார் வீட்டு வயலோ அழகாக இருக்குது. ஐயா இங்கே பற்றியா திரும்ப திரும்ப நான் போட்டோ அனுப்புகிறேன், வீடியோ ஆகுது தம்பி. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மீன் பாருங்க, எவ்வளோ மீன், குட்டி குட்டி குழந்தைங்க. இந்த இயற்கையின் அழகை கண்டு ரசிங்கள். இங்கே பாருங்க, அங்கே நிற்கிது பாருங்க பறவையெல்லாம். போனால் எட்டி உள்ளார தூக்கி விட்டுறாத தம்பி. இங்கே என்னடா அந்த பறவைகள் அங்கே போய் அந்த இடத்துல மட்டும்தான் இருக்குது. அதில் ஏறி பார்க்கலாம், அது பயமாக இருக்குது. படபடன்னு அது ஒரு இதாகும். பறவை மட்டும் எடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, நாங்கள் வடுவூர் ஏரி பார்க்குறோம். எப்படி இருக்கு பாருங்க அழகா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏரியில் உள்ள மரத்தை பாருங்க. இதான் வடுவூர் ஏரி. தம்பி அங்கே நிற்கிறான். நாங்கள் சுற்றி சுற்றி பார்க்குறோம். ஏதாவது ஃபோட்டோ எடுத்தா வீடியோ விழுது. ஆ இது அழகாக இருக்குது. தண்ணி தான் இல்லை, அங்கே இருக்குது தண்ணி, இங்கே இல்லை. ஒரு வேளை மழை பெஞ்சா தண்ணி இருக்குமா? பறவைகள்லாம் தண்ணி இல்லாமல் கிடக்கு. இதெல்லாம் சிலைகள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, நாங்கள் இந்த வடுவூர் ஏரியை சுற்றி பார்த்துட்டோம். சூப்பராக தம்பி ஓடுறான். இங்கே பாருங்க ஏரி, ஏரியை தான் காமிக்கிறேன். அவன் ஓடி போயிட்டான் தம்பி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். ரொம்ப டயர்டாகிட்டோம். பாய் பாய்.
எப்பா இதுக்கப்புறம் போக முடியலப்பா, ரொம்ப வாடடிக்குதுப்பா.
அப்படியே போயிருங்கம்மா. இல்லை,
ம் பயமாக இருக்குது. அது வரைக்கும் போய் எடுத்துருவா. எனக்கு சேலையை கட்டிட்டு போக முடியலடா.
அப்படியே போங்க.
இரு வரேன், இதை மட்டும் எடுத்துகிட்டு போவோம். ஒவ்வா உட்காந்து முடியாதுன்றது வேணாம் வேணாம், ஒவ்வா இருக்க முடியாது, வேணாம்
வெளில போயிடலாம். அது
வேணாம் வேணாம். ஏரியோடு சேர்த்து நான் இருக்கலாம்னு பார்க்குறேன். ஏரிக்கு பக்கத்தில் வந்துட்டு இருக்கேன் பாருங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏரி நானும் பக்கத்தில் தான் இருக்கோம். நீங்களாம் பார்க்க முடியாதுல்ல, பார்த்துக்கோங்க. ஓகே பாய். ஆ வந்து பார்த்துட்டு போங்க. இங்கே பாருங்க, நாங்கள் இந்த வடுவூர் ஏரியை சுற்றி பார்த்துட்டோம். சூப்பராக தம்பி ஓடுறான். இங்கே பாருங்க ஏரி, ஏரியை தான் காமிக்கிறேன். அவன் ஓடி போயிட்டான் தம்பி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பாய். ரொம்ப டயர்டாகிட்டோம். பாய் பாய். வெற்றி சஞ்சய் இங்கே பாரு, வெற்றி பண்ணுற வேலையை பாரு. வடுவூர் ஏரியில் சறுக்கி விளையாடுறான் அவன். ரொம்ப பாடுறா, உள்ளார வரையும் வந்துட்டான்டா. இங்கே ஊஞ்சலை விளையாட போகிறோம் நானும் தம்பியும். அப்பா இந்த ஏரி பாருங்க, ஜிலு ஜிலு ஜிலுன்னு காற்றடிக்குது. இங்கே ஒரு கொட்டாய் இருக்கு, கொட்டாய். இங்கே பாருங்க கொட்டாய். ஐ கொட்டாய்க்குள்ள நின்று இருக்கலாம். ஜிடு ஜிலுன்னு இருக்கு கொட்டாய். பைனாகுலரில் பார்க்குறோம். சஞ்சய் தம்பி என்ன பண்ணுறான் மாதிரி பைனாகுலர்லாம் வச்சுக்கிட்டு உள்ட்ட பண்ணுறான்.
ஓ, கேமரா இருக்காது.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதான் வடுவூர் ஏரி, பறவைகள் சரணாலயம். அங்கே இருக்கு பாருங்க பறவையெல்லாம், தெரியுதா? கரெக்டாக எடுத்து அங்கே அந்த ஒயிட் கலரில் இருக்கு பாரு, எவ்வளோ உட்காந்துருக்கு பாரு, அது வரையும் இருக்குது. நம்ம அது வரையும் போயிட்டு வருவோம் அப்படியே. எல்லாத்தையும் இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வயல் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு, கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குல்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் கல்யாணத்துக்கு போயிட்டு வந்துட்டோம். பாய்.
இங்கே பாரு, உன் ட்ரெஸ்ஸை காமி, இப்படி காமி, திரும்ப நேரம் நின்று ட்ரெஸ்ஸை காமி.
இதே மாதிரி தான்டா.
ஆமா, அவளை மாதிரியே தான் பெரியம்மா இருக்கா.
வெற்றி அம்மாச்சி கூப்பிடுது, நேரமாயிட்டுன்னு. வாங்க போகலாம்.
டாடா பாய்.
நான் இப்போ எடி வச்சிருக்கேன். அம்மா முஞ்சாடு, அம்மா முஞ்சி எடி.
இங்க பாருங்க, அம்மா வண்டி ஓட்டிட்டு போயிட்டு இருக்கோம். வண்டி தெரியுதா?
எந்த இடம் போன பட்டுறது.
பாய் டாடா. இருங்க திருப்பி காட்டுறேன் அம்மா வண்டி ஓட்டுறத. பாத்தீங்களா, வண்டியில போயிட்டு இருக்கோம்.
இந்த சைடு திருப்பி கேட்பேன், அம்மா சைடு. என்னைய பார்த்து எடு வச்சிருக்கல. ஏன் மூஞ்சி தெரியுதா? கருப்பாயா தெரியும்.
அம்மா இந்த மால் வாய்க்குள்ள நுழைய மாட்டேங்குது, அதனால சும்மா எடுக்கிறேன்.
ஹலோ, நீ எடு, நான் அம்மா இன்னொரு நாளைக்கு அழைச்சிட்டு போகிறேன். அம்மா சம்பளம் வந்தோன்னே
இங்க பாருங்க, இங்க ஒரு மால் இருக்கு.
எங்கள்கிட்ட
இங்க பாருங்க, அம்மா வண்டி ஓட்டுறாங்க.
எங்கே போகிறோன்னு பார்த்தீங்களா? ஜாலியாக வெளியில் போகிறோம். வெளியில் பூ வாங்க போகிறோம். பூக்கள், தம்பிக்கு டீ ஷர்ட் எல்லாம் வாங்க போகிறோம். ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம் தான் இந்த ரொட்டு லொக்கு எல்லாம் வாங்கணுங்க. ஒன்று அவங்களா நம்மளான்னு தெரியல. Okay friends, bye. வண்டி ஓட்டுறேன் பார்ப்பேன்.
டாடா பாய் பாய். இங்க பாருங்க, என்னோட குட்டி செடி. செடி தெரியுதா? நீங்க அங்க இருட்டா இருக்க, இப்ப தெரியுதா? பாய். அம்மாவுக்கு ஒரு டாட்டா காட்டுங்க. அம்மா டாட்டா காட்டு. நம்ம டாட்டாவே காட்ட மாட்டேன்.
பாருங்க பூச்செடியை எவ்வளோ அழகாக இருக்குங்க. எவ்வளோ பூ பூத்துருக்குங்க. இன்னும் நிறையா அஞ்சு வரையும் இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. பாய்.